Hello friends, இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னிமலை டு ஊத்துக்குளி ரோடு மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. ஆயிரத்தி முப்பத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டப்பட்டுள்ளதுங்க. ஒன் பிஹெச்கே வீடு தாங்க இது. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே அழகான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்துள்ள வீடு தாங்க இது. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற வீடுங்க இது. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க. அருகாமையில் முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. ஸ்டோரேஜுக்காக உங்களுக்கு செல்ஃப் எல்லாமே அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் கதவு பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக நீட்டாக உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் பெட்ரூம் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. சென்னிமலை போகிற மெயின்லேயே இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. டைல் எல்லாமே நல்ல காஸ்ட்லி டைலாக உங்களுக்கு யூஸ் பண்ணி வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. இந்த வீட்டோட விலை பத்தொன்பது லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.